Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், TNPL தான். நம்ம லீக் ஸ்டார்ட் ஆக போதில் தமிழ்நாடு பிரீமியர் லீக். இன்னும் டைம் நிறையா இருக்குது. பட் இப்போ ஆல்ரெடி ரிலீஸ் ரீட்டைன் லிஸ்ட்லாம் வந்துருச்சு. February 7 வந்து வரப்போகிற February 7, 2024 auction நடக்க போகுது. One day event. ஐபிஎலுக்கு அப்புறம் செகண்ட் பெஸ்ட் லீக்னா நம்ம லீக் தான், தமிழ்நாடு பிரீமியர் லீக். அண்ட் 2016லேருந்து நடக்குது. அண்ட் இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நிறைய லீக்லாம் ஆரம்பித்தாங்க. கர்நாடகா league, Maharashtra league, UP league அதெல்லாம் போயிட்டுருக்கு சைமில்டேனியஸாக. பட் இதுதான் most successful league in India after IPL, right? அது எத்தனை பேர் இதை ஃபாலோ பண்ணுறீங்க? ஃபாலோ பண்ணலன்னா பண்ணுங்கள். நீங்களாம் எப்படி இதில் கலந்துக்கலான்றதுக்கும் ஒரு லிஸ்ட்டுக்கு ஜனவரி 1லேருந்து ஓப்பன் ஆகுது. ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து யார் யார் எலிஜிபிலிட்டியோ அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன், யார் யார் இதை அப்ளை பண்ணலான்னு. இப்போதைக்கு எங்கள் ரீட்டைன் பிளேயரோ ரிலீஸ் பிளேயரோ சொல்லிட்டு இருக்கோங்க இன்னும் கடை கடன்னு. ஆல்ரெடி நான் வந்து திருச்சி பேசியாச்சு, லைக்கா கோவை கிங் டிஃபெண்டிங் சாம்பியன் பேசியாச்சு. இப்போ என்ன பேச போகிறேன்? திண்டுக்கல் டிராகன். திண்டுக்கல் இந்த முடிஞ்சு போன சீசன் பார்த்தீங்கன்னா குவாலிஃபயர் 2ல் நெல்லை ராயல்ஸ் கிட்ட தோத்துட்டாங்க. அதனால அது வரைக்கும் தான் அவங்க ஜேர்னி, ஃபைனல் விளையாட முடியல. ரைட், லைக்கா கோவை கிங் தான் defending champion. Let me remind you again. Right, Dindigul dragon அஸ்வினும் சில மேட்சஸ் விளையாண்டாரு, கேப்டன்சி பண்ணார். அஸ்வின் இல்லாத நேரத்தில் பாபா இந்திரஜித் தான் captain cum wicket keeper. Right, இவங்க மொத்தம் 13 பேரை ரீட்டைன் பண்ணாங்க, 9 பேர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. கடகடன்னு நான் சொல்லிடுறேன். ரிலீஸ் பண்ண பிளேயரை ஃபஸ்ட்டு பார்ப்போம். அத்வைத் சர்மா, எஸ் அருண், ஜி ஹேமந்த் குமார், எம் மதிவாணன், ராகுல், ரோஹன் ரவி, சரவணகுமார், தமிழ் திலீபன், அவுஷிக் ஸ்ரீனிவாஸ், இந்த 9 பேரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரீட்டைன் பார்த்தீங்கன்னா ஆதித்யா கணேஷ், அஃபான் காதர், பூபதி வைஷ்ணகுமார், விபி தீரன், ஜி கிஷோர், சி சரத்குமார், சிவம் சிங், சுபோத்குமார், விக்னேஷ், ஆர் விமல்குமார், இந்த 10 பேராச்சு. அது இல்லாமல் 3 ஸ்டார் பிளேயர் இருக்காங்க. அஃப்கோர்ஸ் ஆர் அஸ்வின் எத்தனை மேட்ச் விளையாட தெரியல, அது இன்டர்நேஷனல் கமிட்மெண்ட்டை பொறுத்தது. அப்புறம் பாபா இந்திரஜித் அண்ட் வருண் சக்கரவர்த்தி 6,75,000க்கு வருண் சக்கரவர்த்தி, அஸ்வின் 10 lakhs, Baba Indrajith 6 lakhs retain பண்ணியிருக்காங்க. இதுதான் இவங்களோட லிஸ்ட்டு. 13 ரீட்டைனு, 9 பிளேயர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. 22 வரைக்கும் நீங்கள் மேக்ஸிமம் ஸ்ட்ரென்த் வைக்கலாம். இவங்க டோட்டல் 70 லட்சம் தான் அலோடு ஒவ்வொரு டீமுக்கும் டோட்டல் பர்ஸு. அதில் பார்த்தீங்கன்னா இவங்க ஆல்ரெடி இப்போ ரீட்டைன் பண்ண 13 பிளேயருக்கு 56,80,000 ஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. பாக்கி இருக்கிறது 13,20,000. இதை வச்சு தான் அவங்க டீமை ஃபார்ம் பண்ணோம். மோரலாக செட்டில் தான் இந்த டீமு. ஏன்னா பாபா இந்திரஜித் இருக்கார் கீப்பர் பேட்ஸ்மேனு, வருண் சக்கரவர்த்தி இருக்கார், அஸ்வின் இருக்கார், அண்ட் ஜி கிஷோர், ஆதித்யா கணேஷ், இவங்க எல்லாமே ஃபென்டாஸ்டிக் பிளேயர். சரத்குமார் அண்ணா அவங்கள ப்ளஸ்ஸு மைனஸு எதில் ஸ்ட்ராங்கு, போலிங், பேட்டிங், ஆல்ரவுண்ட் அதெல்லாம் பொறுமையாக நான் எல்லாம் எடுத்துகிட்டு வரேன். பிப்ரவரி 7ஆம் தேதி ஆக்ஷனில் தெரிஞ்சிடும் யார் யார் எந்த பிளேயர் எடுக்கிறாங்கன்னு. ஸோ நீங்கள் எந்த டீமை சப்போர்ட் பண்ணுறீங்க, எது உங்களோட ஃபேவரட் டீம், எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்ன என்ன கேள்வி இருந்தாலும் கேளுங்க, எல்லாத்துக்கும் நாங்கள் பதில் சொல்லுவோம். தெரிஞ்ச விஷயத்துக்கெல்லாம் எல்லா கமெண்ட்டுக்கும் நாங்கள் பதில் சொல்லுவோம். That means எல்லா கமெண்ட்டும் படிக்கிறோம். ஸோ நம்ம லீக் இது, சப்போர்ட் பண்ணுங்கள். கபடிக்கு எப்படி பிகேலோ அது மாதிரி கிரிக்கெட்டுக்கு Tamil Nadu premier league after IPL. Latest see என்னென்ன போக வேண்டிய தூரம் ரொம்ப இருக்குது. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருக்கும் பிரபலப்படுத்தி விடுங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. And give your valuable comment. பொறுமை நன்றி. Like, comment, share and subscribe. இன்னும் சந்திக்கிறேன். Thank you so much.